ஒரு முஃமின் எப்படி அல்லாஹுவை ஏற்றிருக்கிறாரோ, அல்லாஹுவை நம்பி இருக்கிறாரோ, அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுவின் தூதர் என்பதாக ஏற்க வேண்டும். அவர்தான் உண்மையான முஸ்லிம். எனவேதான் நம்முடைய கலிமாவிலும் கூட இப்படி வார்த்தை அமைக்கப்பட்டிருக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இந்த இரண்டு நம்பிக்கைகளும் எப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் வருமோ அப்பொழுதுதான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமானதாக ஆகும். சங்கையானவர்களே, அந்த விதத்தில் எப்படி அல்லாஹுவை நம்புகிறோம், அல்லாஹுவை பிரியப்படுகிறோமோ அதுபோன்று அல்லாஹுவின் தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹுவின் தூதர்தான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசம் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நபியே நீங்கள் மனிதர்களுக்கு கூறுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பிரியப்படுகிறீர்களா, ஃபத்தபிஊனி, என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு சொல்லுங்கள் என்று கூறி அல்லாஹு தாலா சொல்லித் தருகிற குர்ஆனினுடைய வசனம்தான் இது. யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுவின் பிரியம் இருக்கிறதோ அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவார். பின்பற்றினால் என்ன கிடைக்கும்? அல்லாஹ் சொல்லுகிறான், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ்வினுடைய பிரியம் ஒரு மனிதருக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசமும் வேண்டும், அவர்களை பின்பற்றவும் வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமா? அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லுகிறான், வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹு தாலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவினுடைய நேசம் கிடைக்க, அல்லாஹுவினுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்க நாம் எப்படி தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், இப்படி எத்தனையோ நல்ல அமல்களை எல்லாம் செய்கிறோமே, அதுபோன்று நபி அவர்களை நேசிப்பதும் நபி அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதும் அல்லாஹுவினுடைய நேசமும் அல்லாஹுவினுடைய மன்னிப்பும் நமக்கு கிடைக்க காரணமாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா இந்த இறைவசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே சங்கையானவர்களே, ஒரு உண்மையான முஃமினின் உள்ளத்தில் அல்லாஹுவினுடைய தூதரின் நேசம் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் எவரும் உண்மையான முஃமினாக ஆக முடியாது, ஹத்தா எதுவரை, அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன், தனது தந்தையை விட, தான் பெற்றெடுத்த குழந்தைகளை விட, முழு மனித சமுதாயத்தை விட நான் உங்களுக்கு பிரியமானவனாக ஆகும் வரை உங்களில் எவரும் உண்மை முஃமினாக ஆக முடியாது. எனவே நபியினுடைய நேசம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பாசம் ஒரு முஃமினின் உள்ளத்தில் எந்த அளவு வர வேண்டும்? ஒரு மனிதன் தனது தந்தையை எப்படி விரும்புவானோ, தான் பெற்றெடுத்த குழந்தைகளின் மீது எப்படி நேசம் வைப்பானோ, தன்னை சுற்றி இருக்கிற மக்களின் மீது எப்படி அன்பு வைப்பானோ, இவைகளையெல்லாம் விட ஒரு படி மேலாக நபி அவர்களினுடைய நேசம் வர வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, நபி அவர்களினுடைய நேசம் என்பது அவ்வளவு முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்துக்கு வருகிறார். வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மத்தஸ்ஸாஅ, மறுமை நாள், கியாமத் நாள், உலக அழிவு நாள் எப்போது வரும் என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் திருப்பி கேட்டார்கள், உலக அழிவு நாள் எப்போது வரும் என்று கேட்கிறீரே, அதற்காக நீங்கள் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள், என்ன நல்ல அமல்கள் செய்திருக்கிறீர்கள்? அந்த மனிதர் சொல்லுவார், அல்லாஹுவின் தூதரே, நான் நிறைய தொழுதது கிடையாது, நான் நிறைய தான தர்மங்கள் செய்தது கிடையாது, நிறைய நல்ல அமல்கள் எல்லாம் செய்தது கிடையாது. ஆனால் என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹுவின் நேசமும் அவனுடைய தூதரின் நேசமும் எனது உள்ளத்தில் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுவார். இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ மறுமை நாளில் அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சுட்டி காண்பித்தார்கள். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவின் நேசம், அல்லாஹ்வினுடைய தூதரின் நேசம் ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு அது காரணமாக அமைகிறது. எனவே சங்கையானவர்களே, நபி அவர்களினுடைய நேசம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். எனவேதான் சஹாபாக்கள், நபி தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் நேசித்தார்கள் என்று வரலாறுகளில் நம்மால் காண முடிகிறது. நபி அவர்களினுடைய நேசம் அவர்களது உள்ளத்தில் இருந்ததன் அடையாளம் நபி அவர்கள் வார்த்தையால் சொல்லவில்லை, நபி அவர்களின் கண் சமிக்கையை புரிந்து கொண்டு நபி அவர்கள் எப்படி விரும்பினார்களோ அதுபோன்று தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். உதாரணத்திற்கு ஒரு சம்பவத்தை உங்களுக்கு முன் நினைவு கூறுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய தோழர்களோடு மதீனாவுக்குள்ளே நடந்து வருவார்கள். அப்படி வருகிற போது உயர்ந்த ஒரு மாடி வீடு ஒன்றை பார்ப்பார்கள். ஒரு பெரிய மாடி வீட்டு ஒன்றை பார்க்கிறாங்க. பார்த்த நபிகள் நாயகம் தோழர்களிடம் கேட்பார்கள், தோழர்களே, இது யாருடைய வீடு? அப்பொழுது சஹாபாக்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், இது இன்ன சஹாபியுடைய வீடு. இதுதான் நடந்தது. அடுத்தது தொழுகை நேரம் வருகிறது, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படுகிறது. இது இன்னாருடைய வீடு என்று சுட்டிக்காட்டப்பட்ட அந்த நபரும் தொழுகைக்காக வேண்டி மஸ்ஜிதுன் நபவிக்கு வருகிறார், பள்ளிவாசலுக்கு வருகிறார். பொதுவாக சஹாபாக்களுடைய வளமை இதுதான். எப்போது பள்ளிக்கு வந்தாலும் நபி அவர்களுக்கு சலாம் சொல்லுவது சஹாபாக்களுடைய ஒரு வளமை. எனவே அன்றும் அந்த சஹாபி யாருடைய வீடு என்று சுட்டிக்காட்டப்பட்டதோ அவர் பள்ளிக்கு வருகிறார், வந்து நபி அவர்களுக்கு சலாம் சொல்லுகிறார். ஆனால் நபி அவர்கள் எந்த பதிலும் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொள்ளுகிறார்கள். சஹாபாக்களினுடைய வளமை இது. யாருடைய சலாமுக்கு நபி அவர்கள் பதில் சொல்லவில்லையோ அந்த மனிதர் உடனே தான் ஏதாவது தவறு செய்து விட்டோமா, அதனால் தான் நபி அவர்கள் நம்முடைய சலாமுக்கு பதில் சொல்லவில்லை போலும் என்று தான் என்ன தவறு செய்தோம் என்று அதை தேட துடிப்பார்கள். அதுபோன்று இந்த சஹாபியும் சலாம் சொல்லுகிறார். அவருடைய சலாமுக்கு நபி அவர்கள் பதில் சொல்லவில்லை, முகத்தை திருப்பிக் கொள்ளுகிறார்கள். இப்பொழுது அவர் சஹாபாக்களை விசாரிக்கிறார், என்ன நடந்தது, நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா? நபி அவர்களுக்கு சலாம் சொன்னேன், ஆனால் நபி அவர்கள் எனது சலாமுக்கு பதில் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொண்டார்களே, என்ன காரணம்? அப்போது நபி அவர்களோடு அங்கு அவருடைய வீட்டினுடைய அந்த தெருவின் பக்கம் சென்ற சகாபாக்கள் சிலர் சொன்னார்கள், நேற்று நாங்கள் உன்னுடைய வீடு இருக்கிற அந்த தெருவில் சென்றோம். உன்னுடைய வீட்டை பார்த்த நபி அவர்கள் இது யாருடைய வீடு என்று கேட்டார்கள். உன்னுடைய வீடு என்று சொன்னோம், இதுதான் நடந்தது. அவர் உடனே யோசனை செய்து பார்த்தார், ஒருவேளை நம்முடைய அந்த உயர்ந்த மாடி வீட்டை பார்த்த நபி அவர்கள் கோபப்பட்டுத்தான் நம்மிடம் சலாம் சொல்லாமல் இருந்து விட்டார்களோ என்று எண்ணி அந்த சகாபி நேராக செல்கிறார், வீட்டை இடித்து விடுகிறார். திரும்ப இன்னொரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களோடு அதே வீதியில் செல்லுகிறார்கள். அப்போது கேட்டார்கள், இங்கு ஒரு உயர்ந்த மாடி வீடு ஒன்று இருந்தது, அது என்ன ஆனது? சகாபாக்கள் அப்போதுதான் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எப்பொழுது அந்த வீட்டு யாருடையது என்று கேட்டுவிட்டு மறுநாள் அவர் வந்தபோது நீங்கள் சலாமுக்கு பதில் சொல்லவில்லை. உடனே அவர் எங்களிடம் விசாரித்தார், அந்த உயர்ந்த வீடுதான் நீங்கள் சலாம் சொல்லாததற்கு காரணம் என்பதை அறிந்து கொண்ட அவர் மறுநாளே இந்த வீட்டை இடித்து விட்டார். திரும்ப அந்த சஹாபி பள்ளிக்கு வருகிறார், சலாம் சொல்லுகிறார். அப்போது நபி அவர்கள் பதில் சலாம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை சொன்னார்கள், மனிதனுடைய பொருளாதாரம் அதிகமாக செலவிடப்படக்கூடிய இடங்களில் வீணான இடம் கல்லிலும் மண்ணிலும் செலவு செய்வது என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா என்ன, தேவைக்கு வீடு கட்டுறது தப்பில்லை, நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கட்டிக்கலாம். இருக்கிறது 4 பேர், அதுக்கு பார்த்தா பல லட்சம் கோடிகளை செலவு செய்வது என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆக சங்கையானவர்களே, சொல்ல வந்த நோக்கம், அந்த சஹாபி இடத்தில் நபி அவர்கள் இதுதான் விஷயம் என்று விரிவாக தெளிவாக சொல்லவில்லை. நபி அவங்க சைக்கினை தான், சலாமுக்கு பதில் சொல்லவில்லை. உடனே அவர் யோசனை செய்து விட்டார், என்ன காரணம், இதை எதனால் இந்த விஷயம் ஏற்பட்டது? நபி அவர்களுடைய பிரியம் அவர்களது உள்ளத்தில் அனைத்தையும் விட உயர்ந்ததாக இருந்தது. என்னுடைய வீடு எனக்கு பெருசில்லை, நபி அவர்கள் எனக்கு சலாம் சொல்லவில்லையே, அதுதான் மிக பெரும் நஷ்டம் என்று அவர்கள் விளங்கி இருந்தார்கள். எனவே சங்கையானவர்களே, நபியுடைய நேசம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்ன? வெறும் அவங்க மேல சலவாத்து சொல்றோம், அவங்கள புகழ்றோம், இது மட்டுமல்ல, அவர்கள் சொன்ன விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும், அவர்கள் தடுத்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அதுதான் உண்மையான நேசம். சஹாபாக்கள் அப்படித்தான் நேசித்தார்கள். வரலாறில் எழுதப்படுது, ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் நபி அவர்களை உளமாற நேசித்தார்கள். உஹதுடைய போர் முடிகிறது. ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டிலிருந்து 4 பேர்த்த போருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த பெண்மணியினுடைய தகப்பனார், அந்த பெண்மணியினுடைய கணவன், அந்த பெண்மணியினுடைய சகோதரன், அந்த பெண்மணியினுடைய மகன், இப்படி 4 பேர் போருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அன்றைக்கு ஒரு வழமை இருந்தது, போர் முடிஞ்சதுன்னு சொன்னா யார் மௌத்தாயிட்டாங்க யார் உயிரோடு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு போர் களத்துக்கே வருவாங்க அந்த குடும்பத்தார்கள். அது போன்று ஒரு பெண்மணி போர் களத்திற்கு வருகிறார். தன்னுடைய 4 சொந்தங்களை தேடிக்கொண்டு வருகிறார். தன்னுடைய தகப்பனாரை, கணவனை, சகோதரனை, மகனை. அப்போது வர்றாங்க. அப்போ ஒரு வதந்தியும் அங்கு உஹதுடைய போர் முடிவின் போது அங்கு பரப்பப்பட்டது. நபியவர்களும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். நஊது பில்லா. அப்படி ஒரு பொய்யான செய்தியும் பரவுது. அந்த பெண்மணி நேரா வர்றாங்க. வரும்போது ஒரு சகாபி ஒரு நபரை சந்திக்கிறார்கள். அவங்களிடத்துல அந்த பெண்மணி கேட்டாங்களாம, நபி அவங்க எப்படி இருக்கிறாங்க? அவர் சொன்னாரு, நபி அவங்க இருக்கிறது இருக்கட்டும், இந்த போர்ல உன்னுடைய தந்தை ஷஹீதாயிட்டாரு. அந்த அம்மாவுக்கு அது காதுல விழுகல. திரும்பவும் முன்னேறி செல்லுகிறார். இன்னொரு நபர் சொல்லுகிறார், இந்த போரில் உன்னுடைய கணவர் ஷஹீதாகி விட்டார். அந்த பெண்மணி கேட்டாங்களாம, நபி அவங்க எப்படி இருக்கிறாங்க? கைஃபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீண்டும் முன்னேறி செல்லுகிறார். இன்னொரு மனிதரை சந்திக்கிறார். அவர் சொல்றாரு, உன்னுடைய சகோதரர் இந்த போர்ல ஷஹீதாயிட்டாரு. இந்த பெண்மணி கேட்டார், கைஃபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவங்க எப்படி இருக்கிறாங்க?
மீண்டும் முன்னேறி செல்லுகிறார். அப்போ ஒருத்தர் சொல்றார், இந்த போர்ல உன்னுடைய மகன் ஷஹீதாயிட்டாரு. அப்ப அந்த பெண்மணி கேட்கறாங்க, நபியவங்க எப்படி இருக்கிறாங்க? கடைசியில போர்க்களத்தின் நடுவே சென்று விடுகிறார். ஆனா நபி அவங்க உயிரோடு ஹயாத்தா தான் இருக்கிறாங்க. இதை பார்த்த பிறகு அந்த பெண்மணி சொன்னாங்களாம, குல்லு முசீபத்தின் பஅதக ஜலல் யா ரசூலல்லாஹ், இந்த போர்ல என்னுடைய கணவர், என்னுடைய தகப்பனார், என்னுடைய மகன், என்னுடைய சகோதரன், இப்படி 4 பேர் ஷஹீதாயிட்டாங்க. அது எனக்கு பெரிய முசீபத், பெரிய சோதனையாக தெரியவில்லை. உங்களை ஹயாத்தோட பார்த்த பிறகு அதெல்லாம் எனக்கு லேசாயிருச்சுன்னு சொன்னாங்களாம். சங்கியானவர்களே, நபியவர்களின் மீது எப்படிப்பட்ட உண்மையான பிரியம் இருந்திருந்தால் தன்னை பெற்றெடுத்த தகப்பன் இறந்தது பெரிதாக தெரியவில்லை, தான் பெற்றெடுத்த குழந்தை ஷஹீதானது பெரிதாக தெரியவில்லை, தான் இந்த உலகத்திற்கு வர காரணமான தன்னுடைய தகப்பனார் இறந்தது பெரிதாக தெரியவில்லை, கணவன் இறந்தது பெரியதாக தெரியவில்லை. நபியவங்க எப்படி இருக்கிறாங்க? சஹாபாக்கள் நபி அவர்களின் மீது வைத்த உண்மையான அன்புக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் உதாரணங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டல்ல, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சம்பவங்கள் வரலாறுகளில் பதியப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதெல்லாம் சொன்னோம்னா சில சம்பவங்கள் நம்முடைய கண்களால் காதுகளால் அவைகளையெல்லாம் நம்ப முடியாத அளவு சஹாபாக்கள் நபியவர்களை நேசித்திருக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, ஏதோ இந்த ரபியுல் அவ்வல் மாசம் வருது, இப்ப மட்டும் நபி நேசம் அப்படி பேசுறது கேட்பது என்பது நோக்கமல்ல. ஒரு முஃமினுக்கு வாழ்நாள் முழுவதும் நபியவர்களின் நேசம் இருக்க வேண்டும். அதனாலதான் பிறந்ததும் குழந்தைக்கு பாருங்க பாங்கு சொல்றோம். என்ன காரணம்? பாங்கில் இரண்டு நம்பிக்கைகளுமே போதிக்கப்படுகிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொண்டு சாட்சி சொல்லுகிறேன். அதே மாதிரி இன்னொரு நம்பிக்கை, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதையும் நான் ஏற்றுக்கொண்டு சாட்சி சொல்லுகிறேன். அந்த இரண்டு நம்பிக்கையும் குழந்தை பிறந்த உடனேயே வலது காதில் பாங்கின் மூலமும் இடது காதில் இகாமத்தின் மூலமும் அங்கிருந்தே போதிக்கப்படுகிறது. எனவே சங்கையானவர்களே, இது வெறும் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் நபியவர்களினுடைய அன்பு, பாசம், பிரியம் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த பிரியத்தின் வெளிப்பாடு என்ன? நபி அவங்க மேல அதிக அதிகமாக செலவாத்து சொல்வது, நபியவர்களினுடைய சுன்னத்துகள் நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். நபி அவங்க எப்படி தொப்பி வச்சாங்க, நபி அவர்களின் ஆடை எப்படி இருந்தது, நபி அவர்களின் தாடி எப்படி இருந்தது, நபி அவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது, நபி அவர்களின் குழந்தை வளர்ப்பு எப்படி இருந்தது, நபி அவர்களினுடைய வியாபாரம் எப்படி இருந்தது, நபி அவர்களின் கொடுக்கல் வாங்கல் எப்படி இருந்தது, இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் செயல் ரீதியாக கொண்டு வர வேண்டும். அதுதான் உண்மையான அன்பிற்கு அடையாளம். சஹாபாக்கள் அதைத்தான் செஞ்சாங்க.
சகாபாக்கள் நபி அவர்களை வெறும் வார்த்தையால நாங்க நேசிக்கிறோம், அன்பு வைக்கிறோம் சொன்னதோடு நிறுத்தவில்லை. நபி அவர்களினுடைய வாழ்க்கையை தங்களது வாழ்க்கையாக ஆக்கினார்கள். எனவே சங்கையானவர்களே, நாமும் இந்த மாசத்துல அதிக அதிகமாக நபி அவங்க மேல ஸலவாத்து சொல்றது, நபி அவங்க மேல நேசம் வைக்கிறது, நபி அவர்களுடைய ஏதாவது ஒரு சுன்னத்துகள், நிறைய சுன்னத்து இருக்குது, அதுல ஏதாவது ஒன்னையாவது நம்ம ஒரு முடிவு எடுக்கிறது. இந்த வருஷம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நான் இந்த சுன்னத்தை இன்னையிலிருந்து விட மாட்டேன். உதாரணம் தொப்பி போடுறது ஒரு சுன்னத்து, அதை செய்யறது, மிஸ்வாக் செய்யறது ஒரு சுன்னத்து, ஏதோ ஒண்ணு எது நமக்கு முடியுமோ அந்த சுன்னத்தை நான் இனி வாழ்க்கையில விட மாட்டேன். நம்முடைய முன்னோர்கள் அப்படி செய்தார்கள். அதனாலதான் மாற்றார்கள் அவங்கள பார்த்து கையை கட்டி நின்னாங்க, வேட்டியும் இறக்கி விட்டாங்க. என்ன காரணம்? அவர்களுடைய தோற்றம், அவங்களுடைய அந்த அடர்ந்த தாடி, அந்த தலப்பாக, அந்த ஜுப்பா, அதையெல்லாம் பார்க்கும்போது மாற்றார்களினுடைய உள்ளத்தில் அல்லாஹு தாலா மரியாதை கலந்த பயத்தை போட்டார். இன்னைக்கு வித்தியாசம் தெரியல, இவர் அப்துல் காதரா அம்மாவாசியான்னு தெரியல, ரெண்டும் ஒன்னா இருக்குது. அதனால அந்த மரியாதை கலந்த பயம் என்பதை அல்லாஹ் உள்ளத்திலிருந்து எடுத்து விட்டான். எனவே சங்கையானவர்களே, நபி அவர்களினுடைய நேசத்துக்கு அடையாளமே நபி அவர்களினுடைய வாழ்க்கை நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசத்தையும் நபி